பல்லடம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் பாஜகவை விமர்சித்து பிரதமர் மோடி புகைப்படத்துடன் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளன. போஸ்டர்களில் ஜி Pay ஸ்கேன் பண்ணுங்க, ஸ்கேம் பாருங்க என்ற வாசகங்களுடன் பிரதமர் மோடி புகைப்படத்துடன் பல்லடம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் இந்த போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளன. இந்த போஸ்டர்கள் வைரலான நிலையில் தற்போது சமூக வலைதளங்களிலும் பல்வேறு தரப்பினர் அதன் புகைப்படத்தை பகிர்ந்து விமர்சனம் செய்து வருகின்றனர். மேலும் இந்த போஸ்டர்களில் அச்சடிக்கப்பட்டுள்ள புகைப்படத்தை மொபைலில் ஸ்கேன் செய்தால் பல்வேறு மக்கள் நல திட்டங்களில் நூதன முறையில் பாஜக ஊழலில் ஈடுபடுகிறார்கள் என்று குற்றம் சாட்டி ஒரு வீடியோ ஒளிபரப்பாகிறது.
ஊழல் நிறைந்த இந்த மோடி அரசு இனியும் நம்மை ஆண்டால் நம் மானத்தையும் கோமணத்தையும் இழக்க நேரிடும். கருப்பு பணம் மீட்கப்பட்டு மக்களோட வங்கி கணக்குல 15 லட்சம் வரவு வைக்கப்படும்னு சொன்னாங்க. ஆனா அது என்னாச்சு? இவங்க பண்ண வசூல் தான் அதிகமாகி இருக்கு. 2019 முதல் தேர்தல் பத்திரங்கள் மூலமா 1300 நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்களிடமிருந்து 6000 கோடியை நூதன பாஜக வசூல் பண்ணியிருக்காங்க. சிஏஜி அறிக்கை மூலம் பாஜகவின் 7.5 லட்சம் கோடி ஊழல் வெளிச்சத்துக்கு வந்துச்சு. சுங்கச்சாவடிகள்ல விதிமுறைகளை மீறி பயணிகளிடம் 132 கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருக்காங்க. பாரத் மாலா திட்டத்தின் செலவு செய்யப்பட்டதா கூறி 5,84,516 கோடி ஊழல். துவாரகா விரைவு பாலம் கட்டுமான திட்டத்துல ஒரு கிலோமீட்டருக்கு 18 கோடி செலவே ஆகும் நிலையில 250 கோடி ஊழல். இது மாதிரி பலவிதமா இவங்க மக்கள் கிட்ட இருந்து வசூல் பண்ணது எல்லாமே கார்பரேட்டுக்காகத்தான். இவங்க ஆட்சியில கார்பரேட் நிறுவனங்கள் வங்கிகள்ல கடன் வாங்கிட்டு திருப்பி கட்டாம மொத்தமா 25 லட்சம் கோடி தள்ளுபடி செஞ்சிருக்காங்க. இந்த ஊழல் பாஜக அரசை புறம் தள்ளுவோம், இந்தியா கூட்டணிக்கு வாக்களிப்போம்.